வெயில் அடிக்க தான் செய்யுது, இருந்தாலும் அந்த அளவுக்கு வெயில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு உரைக்கலை. அதனால் வந்து கொஞ்ச நேரம் புல் எடுப்போம் அப்படின்ட்டு வந்தாச்சு. எள்ளு வயலில் தான் நிற்கிறோம். நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அப்பாடா, களை எங்கே அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் களை எடுப்போம் அப்படின்ட்டு வந்தாச்சு. யாரோ ஒரு நண்பர் வந்திருக்காங்க. அதிகமாக இருக்கிற இடத்துல மட்டும் எடுப்போம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற. ஹாய் சிஸ்டர், ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? உங்களை இன்ஸ்டாகிராமுக்கு வர சொன்னேன், நீங்கள் வரவே இல்லை நேற்று. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? மெசேஜ் போக மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்களோ? அப்படியா, என்னன்னு தெரியலையே.
இல்லைனா இப்போ நீங்கள் இந்த லைவ் முடிஞ்சோன்னே இல்லைன்னா நீங்கள் போய் வேணால் என்னோட இப்போ ஃபஸ்ட்டு இப்போ நான் வீடியோ கால்ஸ் காலைல போட்டிருப்பேன். அதுக்கு வேணால் நீங்கள் வந்து கமெண்ட் கொடுங்க. நான் கண்டிப்பாக போய் செக் பண்ணுறேன். உங்களோட நேம் கமெண்ட் சொல்லுங்கள். இல்லைனா என்னோட நேம் போடுங்க, நேசமணி அக்கான்னு சொல்லி போடுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட் கொடுக்குறேன். இதில் நம்பர் கொடுக்க முடியாது, அதுக்காக தான் நம்பர் கொடுக்கக்கூடாது. யூடியூப்பில் நம்ம எல்லாமே நம்பர் கொடுத்தோம்னா வந்து அவங்களே ஹைடு பண்ணி விட்ருவாங்க. அதுக்காக தான் இதில் வந்து நம்பர் கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ போய் இப்போ போட்ட ரீசெண்டாக போட்ட வீடியோவில் போய் நீங்கள் போய் நேசமணி அக்கான்னு சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் உங்களோட இதுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன். ஓகே சிஸ்டர், லைக் போடுங்கப்பா. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நேற்றும் உங்களுடன் ஸ்ரீராம் ஜெயம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து களை எடுக்க வந்தேன். நேற்று நல்லா வெயில் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வெயில் அடிக்குது. நேற்று இந்த மழை தூர்னதுக்கு அதுக்கும் நிறைய பச்சை பச்சை பச்சேன்னு வந்துருச்சு. எள்ளு செடியும் இருக்குது. இந்த கோரை ஏகப்பட்ட கோரை, இந்த கோரையை எடுக்க சொல்கிறாங்க. என்ன செய்ய, எங்களோட வேலை. காலை டிஃபன் காலைல சாப்பிட்டாச்சு. தோசை இப்போ தான் கோதுமை தோசை சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்தேன் வயலுக்கு. வெயில் நேரம்லாம் பழைய உங்கள் எந்த ஊர்? Tirunelveli Tirunelveli Tirunelveli. Okay okay, like done போட்டாச்சு. 3 லைக் வந்திருக்கு. 2 பேர் தான் இருக்காங்க. என்னன்னு தெரில பாப்பா, லைவுக்கு வந்து ஆளே வரமாட்டேங்கிறாங்க. என்ன ரீசன்னே தெரிலப்பா. இந்த பிள்ளை தான் பிடுக்கணும். இந்தா இருக்கு பாருங்க. இங்கே கொஞ்சம் குத்து குத்தாக இருக்கா, அதனால வந்து இங்கே இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். காட்டு வேலையெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமான்னு பாருங்கள். எவ்வளோ புல்லு இருக்குது பாருங்கள். ஓகே, லைக் போட்டேன். ஓகே ஓகேப்பா, நீங்கள் போய் பண்ணுங்க. என்ன இன்ஸ்டாகிராமில் என்னோடய வீடியோவில் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து பேசுகிறேன்.
காலை வணக்கம்ண்ணா. வணக்கம் வணக்கம். எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எள்ளு வயலில் உட்காந்து களை எடுத்துக்கிட்டு இருக்கோம் வந்திருக்கேன். என்னன்னு தெரியல, இருக்க இருக்க ஆள் கம்மியாகி லைவில் வந்து வர்றது வந்து ஆள் கம்மியாகிட்டே தான் போகிறாங்களே ஒழிஞ்சு அதிகமாக வர மாட்டேங்கிறாங்க. என்னன்னே தெரியலை. ஒரு வேளை இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பிடிக்க மாட்டேங்குதா என்னன்னே தெரிலப்பா. 8 பேர் இருக்காங்க. லைவுக்கு வந்து லைக் போட்டு விடுங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டு விடுங்க நண்பர்களே. அந்த அங்கே தான் ஒரு மரம் இருக்குது பாருங்கள். அந்த மரத்து நிழல்ல தான் போகணும். நாங்கள் இருக்கிறோம் அம்மா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஒரு லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டு விடுங்க. லைக் போடுறது எதுக்குன்னா கொஞ்சம் போய் நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் லைக் போட்டு விடுறது வந்து வீடியோ லைவ் முடித்தாலுமே சில பேருக்கு என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு போய் நோட்டிஃபிகேஷன் ஆகும். என்னோடய சப்ஸ்கிரைபர் 15,000 பேர் இருக்காங்க. ஆனால் எனக்கு லைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 200-300 பேர் தான் வருவாங்க. ஒரு லைக் போடுறதுனால உடனே போய் சில பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்படி இல்லைனா கூட லைவ் முடித்தா கூட அவங்களுக்கு போய் வந்து அடிக்கடி அவங்களுக்கு வந்து போய் காட்டும் லைவு. அதுக்காக தான் ஒரு லைக் கேட்குறது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லைக் போட்டம்மா. உங்கள் முகம் காட்டுங்க. என்னோடய முகத்தை காட்டி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். வெயில் ரொம்ப அடிக்குது, அதான் கிளார் அடிக்குதா, அதான் சரி முகத்தை காட்டலை. எந்த மொட்டை வெயிலில் உட்காந்துருக்கேன் பாருங்க. நிழலா கொஞ்சம் வரதுக்கு முன்னாடி நிழலா இருந்துச்சு. அப்படியே வெயில் வந்து சுள்ளுன்னு வந்துட்டு அப்புறம் மறுபடியும் திரும்பி போயிட்டோம்னா மறுபடியும் வரமாட்டோம். அதுக்காக சரி வெயில் ரொம்ப கொஞ்சம் நம்ம வந்து பிடிக்கிற மாதிரி வெயில் அடிக்கல இன்றைக்கி, சும்மா பரவாயில்லாத மாதிரி தான் அடிச்சிட்ருக்கு. அதனால சரி நம்மளால் எவ்வளோ தூரம் வேலை பார்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டம்மா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா. இது ஃபோனோட ஸ்டாண்டு எங்கே போச்சுன்னு தெரியல, உடஞ்சிட்டு. இல்லைன்னா அந்த ஃபோன் ஸ்டாண்டை வச்சுட்டு கூட ஓரளவுக்கு பேசலாம். சூப்பர், ஓகே, ரொம்ப நன்றி. அங்கே ஒரு மரத்து நிழல் இருக்கும், அந்த நிழலுக்கு போகும் நம்ம ஃபஸ்ட்டு. இங்கிட்டலாம் அந்த அளவுக்கு இன்னும் எள்ளு முளைக்க ஆரம்பிக்கலை. அந்த சைடு தான் நல்லா எள்ளு வந்து முளைச்சிருக்கு. ஒரு மஞ்சனத்தி மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு போகிறேன்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா. சவுதியில் இருந்து அந்த நண்பர் வந்து பார்க்கலாங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பாடா, நிழலுக்கு வந்தாச்சு. ஏன் நேற்று லைவுக்கு வரல? நேற்று லைவ் போட்டிருந்தேனே. ஐயோ, நீங்கள் வேற எதையாவது பொருளையே கிளப்பி விடாதீங்க. வெயிலில் நின்றுட்டு இப்போ தான் நான் நிழலுக்கே வந்தேன். நீங்கள் பாம்பு இருக்குன்னு ஏற்கனவே ஆல்ரெடி காலையிலே ஒரு பாம்பை பார்த்துட்டேன் நான் ஆல்ரெடி வேற. காலையில் நாங்கள் வந்து துணி துவைச்சி குளிக்கிற இடம் வந்து வெளியில் தானே இருக்குது. அதில் இருந்துச்சு. அதில் இருந்து அந்த சைடு போகுது. ஏற்கனவே மழை தூத்தலாக இருந்துச்சு. அந்த சைடில் வந்து போச்சு பாம்பு. என்ன பாம்புலாம் தெரியல, பரவாயில்லாத பாம்பு. காலையிலேயே எழுந்திரிச்சோடனே அந்த பாம்பை பார்த்து பயந்து போய் தான் இன்றைக்கி ஸ்கூல்லாம் கிளம்பிட்டு வந்தேன். இப்பயும் நீங்களும் வேறு பாம்பு வேறு ஞாபகப்படுத்துறீங்க. தோட்டத்தில் பனங்கிழங்கு இருக்கா? பனங்கிழங்கெல்லாம் போட்டு பிடிங்கியாச்சுப்பா. இனிமேல் தான் போடணும். இப்போ தான் பனங்கொட்டை விழுக ஆரம்பிக்குது. Black beauty, okay, thank you. நான் ஏத்தியோப்பியா? நான் ஏத்தியோப்பினா புரியலையேப்பா எனக்கு. இங்கிட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பனம்பழம் நாங்கள் சுட்டு சாப்பிட்ருக்கோம்ப்பா. பனம்பழம் வந்து நாங்கள் சுட்டு சாப்பிட்ருக்கோம். எந்த ஊர்? திருநெல்வேலி. திருநெல்வேலிப்பா. நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு தெரியல. நான் சாப்பிட்ருக்கேன். பனம்பழம்லாம் சுட்டு சாப்பிடுவோம். அப்போ சுட்டு சாப்பிடுவோம், இப்போலாம் சாப்பிட்டதில்ல. அது இந்த வாட்டி மழைனாலவே எல்லாமே கரெக்டான டயத்தில் வந்து நொங்கு காய்க்கலை, கரெக்டான டயத்தில் வந்து மாங்காய் காய்க்கலை, எல்லாமே இந்த வாட்டி லேட்டு தான் மழை பெஞ்சதுனால. என் தலையில் நிறைய பேன் இருக்குது, என்ன பண்ண? ஆறாவது லைக். மனோ எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க, எப்படி நல்லா இருக்கீங்களா? என் தலையில் பேன் இருக்கிறத நீங்கள் சொல்லி காமிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். என் தலையில் பேன் அந்த அளவுக்கு இல்லை, முடி வந்து நரைக்க ஆரம்பிச்சிட்டு, முடி வந்து நிறைய வந்து நரைக்க ஆரம்பிச்சிட்டு, நிறைய முடி கொட்டவும் ஆரம்பிச்சிட்டு, அதனால வந்து பொடுகு வேற இருக்குது. அதனால வந்து தலை அடிக்கடி அரிக்குது. அதனால தான் சொறிகிறேன், வேற ஒரு ரீசன் கிடையாது.
அதுக்கு நீங்கள் உங்களை சொல்லிக்கிறீங்க, என்னைய சொல்கிற மாதிரி நான் சொன்னால் எது நினப்பங்கிறதுக்காக உங்களை சொல்லிக்கிறீங்க, அப்படி தானே? வயசாயிட்டுல, வயசானாலே முடி நரைக்கும். அப்புறம் பொடுகு வேற தொல்லை தாங்க முடியல. அது இல்லாமல் இப்போ இங்கே என்னன்னு தெரியல, இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மாசமாவே முடி அதிகமாக கொட்டுது. அதனாலவே ஒரு தலை சீவறதுக்கே பயமாக இருக்குது. அந்த மாதிரி முடி கொட்டுது கொத்து கொத்தா. அது போக பொடுகு இருக்குது. அது போக நரைச்ச முடி நிறைய இப்போ வர ஆரம்பிச்சிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தான், கெட்டியும் கட்டாமல் அப்படியே இருக்க, ஆளுங்கெல்லாம் கிடையாது. இதுதான் நாங்கள் போகிற ஒத்தேடி பாதை. எங்கள் வீடு அங்கே, நாங்கள் இருக்கிற வீடு அந்த அந்த மரத்துக்கு அங்கிட்டு இருக்குது. அதுலேருந்து நடந்து வந்தோம்னா இதில் தான் போகணும். நாங்கள் ஸ்கூலுக்கு நடந்து போகணும். இந்த வழியால் போகணும். இந்த வழியால் போய் அங்கெல்லாம் வீடுங்கள்லாம் தெரியுதுல, அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட போகணும். ஆ சரி சரி, ஓகே ஓகே, ரொம்ப thanks. வளங்க வளங்க, முடி நிறையா வளங்க. நானும் அதான் தோட்ட வேலைக்கு தான் அந்த அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வந்து நிழல்ல நின்னாச்சா அந்த இடத்துல போக வேண்டியதான். இப்போ போய் அந்த டப்பாவில் வந்து. ஓ, நீங்களும் தோட்ட வேலை பார்க்கணும், இப்போ வேலை பார்க்கறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? சரி சரி. இந்த வேலையும் தான் கஷ்டம்தான், அதை விட கஷ்டம்தான். ம், இருங்க இருங்க இருங்க, வந்தாச்சு. இந்த நிறைய புல்லு இருக்க இடமா பார்த்து பிடுங்கிட்டோம்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த எள்ளுங்கெல்லாம் முளைக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேப்பா ஓகேப்பா. லைக் போடாதவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்கப்பா. அதுவும் இல்லாமல் ஓகே ஓகே, உங்கள் ஏரியாவில் நிறைய பனைமரம் இருக்குது. அதுவும் இல்லாமல் போன வாட்டி இதில் போட்டது பார்த்திங்கன்னா வந்து இது அது என்னது, உளுந்து. இதுக்கு முன்னாடி இதில் உளுந்து போட்டிருந்தாங்க. அந்த உளுந்தும் நிறைய செடிகள் வந்து 1 2 முளைச்சி கிடக்கு உளுந்தெல்லாம். இந்த மண்ணுக்குள்ளே இருக்கும் இல்லையா, அது வந்து ரொட்டேட்டர் வச்சு அடித்த உடனே இப்போ வந்து அது முளைச்சி கிடக்கு உளுந்தெல்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் தோட்டத்தில் போன வாட்டி உளுந்து போட்டோம். Okay okay. இதில் வந்து போன வாட்டி உளுந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து இப்போ உழவடிச்சு எள்ளு போட்டோன்னா உளுந்து செடி நிறைய முளைச்சிருக்கு. இனிய காலை வணக்கம் அன்பே சிவம். ஓகே, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? லைக் போட்டாச்சு. நான் டீ கடை வச்சிருக்கேன். ஓகே, ரொம்ப நன்றி. மகேஸ்வரி வணக்கம். வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பாடு முடிந்ததா? சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் வயலில் வந்து உட்காந்துருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சகோதரி? நான் நல்லா இருக்கேன். இளவரசன் வந்துட்டியா வந்துட்டியான்னு கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு 100 லிட்டர் டீ போடுவேன். Okay okay. இப்போ எப்படி டீ கடையில் வந்து இன்னும் ஆள் வராமல் இருக்காங்களா? வயல் வேலை ரொம்ப பிடிக்கும். Okay okay. Stand இருந்தால் அவங்க வச்சுட்டு கூட களை எடுப்பேன். நின்றுட்டும் எடுக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப குட்டி குட்டி புல்லு இல்லை. நம்ம வந்து களவத்தி வச்சு நம்ம வெட்டுனோம்னா வந்து நின்றுக்கிட்டு வந்து வெட்டலாம். இது வந்து சும்மா குட்டி குட்டி பில்லுங்கிறதுனால தான் உட்காந்தே நான் பிடுங்கிட்டு இருக்கேன். முள் முளைக்க என்ன காரணம் தெரியலையேப்பா. 8வது லைக் சகோதரி, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாம் புது நண்பர்கள் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து லைக் போட்டுக்கோங்க. லைக் போடாதவங்க நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் தான் கோதுமை தோசையும் தக்காளி சட்னியும் சாப்பிட்டேனே. சாப்பிட்டுட்டு தான் வந்து இன்னைக்கு காலையில் பாம்பை பார்த்ததுனால நீங்கள் டெய்லி காலையிலேயே சாப்பிட்ருவீங்களா? <laughs> முள்ளு விதை முள்ளு முளைக்க என்ன காரணம் கேட்டிருக்காங்க. அதுக்கு முள்ளு விதையே காரணம்னு சொல்லி ஸ்மைல் போட்டு விட்ருக்காங்க. நீங்கள் டெய்லி காலையிலேயே சாப்பிட்ருவீங்களா? காலைலலாம் சாப்பிடலையேப்பா, 10 மணிக்கு தான் சாப்பிட்டேன். எனக்கு முடி வந்து நிறைய பொடுகு தொல்லை இருக்குது. அதுக்கு என்ன செய்யலான்னு சொல்லி யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா. ஒரு செங்கல் மேலே ஓனை வையுங்க. செங்கலே இங்கே கிடையாதே. செங்கல் கிடையாது. அதுவும் இல்லாமல் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணிகண்டன் ஹாய் சொல்லியிருக்காங்க. செருப்பு போட்டிருக்கியா இல்லையா? ஏன் செருப்பு மேலே வைக்க சொல்கிறீங்களா? இங்கே வந்து நிறைய இலந்த முள், இந்த நெரிஞ்ச முள்ளுன்னு சொல்லி செருப்பு போட்டு வேலை பாருங்க. Okay okay. நான் செருப்பு போட்டு தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இதில் வந்து முள் நிறைய இருக்கும். இந்த இலந்த முள், இந்த நெரிஞ்ச முள்ளுன்னு சொல்லுவாங்கள்ல, செடியில் வந்து நெரிஞ்ச முள் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல. கோதுமை தோசை நல்லா இருக்காது. கோதுமை தோசை நல்லா இருக்காதுன்னு சொல்கிறீங்களா? நல்லா தான் இருக்காது. என்ன செய்ய, மாவு வந்து ஏற்கனவே ஆல்ரெடி எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு கிடையாதா. காலையில் வந்து நாங்கள் வந்து தோசை நேற்று நைட்டு தோசை ஊற்றும் போதே லைட்டாக புளிச்சிட்டு அதில் ஒரு கிண்ணம் மாவு இருந்துச்சு. அதெல்லாம் தூக்கி காலைல கீழே விட்டு ஊற்றிட்டு கோதுமை மாவு மட்டும் இருந்துச்சு. அதை கரைச்சி ஊற்றி சாப்பிட்டோம்.
அது தக்காளி சட்னி வச்சா நல்லாயிருக்கும். தக்காளி இப்போ ரேட்டு கூட, அதனால் தக்காளி சட்னிலாம் வைக்கல. சாம்பார் தான் இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டோம். அது போக என் பொண்ணுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து தக்காளி சாதம் கிண்டி கொடுத்தேன். <laughs> நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டால் கூட இளவரசன் தம்பி கேள்வி கேட்டு பசி எடுக்க வைத்திருவார் தங்கச்சி. பாசமலர் நாளை வெள்ளி பசு பச்சரிசி வாழைப்பழம் வெல்லம் கொடுத்து. ஓகேண்ணா ஓகேண்ணா. மெடிக்கல் ஷாப் மெடிக்கர் வாங்கி போடுங்க, பொடுகு வராது. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. எந்த ஊருப்பா தங்கச்சி உங்களுக்கு? என்னோட ஊர் திருநெல்வேலி அண்ணா. ஊர் வந்து திருநெல்வேலி. இப்போ நான் என்ன பண்ணேன்னு போகிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த இதில் வந்து வாளி வந்து கீழே வந்து வேற சகதியாக இருக்குது. கீழே வந்து வேற சகதியாக இருக்கா. இந்த வாளியில் வந்து வச்சாச்சு. வாளியில் வச்சுட்டே நான் வந்து இது பண்ணுறேன். ஏன்னா கீழே வந்து ஈரமாக தான் இருக்குது. அதனால் செல்லு வைக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ரிப்பேர் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பயமாக தான் இருக்குது. சரி, இருந்தாலும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் வேலை பார்த்தா தான் வேலை பார்த்த மாதிரி இருக்கும். வயல் வேலைலாம் தனியாக பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான்ப்பா. யாருமே பேச்சு துணைக்கெலாம் இல்லாமல். பரவாயில்ல, கொஞ்சம் வெயில் இல்லை இப்போ. இப்படி தான் அந்த புல்லெல்லாம் வருது. இதை வயலுக்குள்ளேயே கொட்டினோம்னா மறுபடியும் எதுவும் வேர் போட்டு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் வாளியில் வச்சுருக்கேன். அப்புறம் வெளியில் கொண்டு போய் தட்டிடுவேன். வயலுக்கு வெளியில் கொண்டு போய் தட்டணும். யாரும் கமாண்ட் கொடுத்துருங்க. ஹாய் சிஸ்டர் தங்கச்சி, தோட்ட விவசாயமா தங்கச்சி? தேங்காய் சட்னி வைங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா. ஓ, எந்த ஊருப்பா தங்கச்சி உங்களுக்கு? சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஹாய் சிஸ்டர், இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? Okay bye all. Okay. ஆ ஆ ஆமாண்ணா, என்னென்ன இந்த களை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த தான் எள்ளுல தான் களை எடுக்கணுமா? ஆமாம், எள்ளுல தான் களை எடுக்கணுமா? எள்ளுல எந்த ஊரில் களை எடுக்காங்க? இங்கே களை எடுக்க சொல்கிறாங்க செய்யன்னு எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். சும்மா நம்மளால முடிஞ்ச டயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுப்போம்ன்ட்டு எடுக்கிறேன். இந்த நிறையா இருக்குல்ல அருவு, அந்த இடமா பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அது செருப்பு காலை போட்டு மீச்செல்லாம் அமுங்க தான் செய்யும். தம்பி இளவரசன், சிக்கா மாமா என்ன பிளாக் பண்ணிட்டாரு, நீங்கள் சொல்லி எடுத்து விடுங்க. முடியை கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மனோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சிக்காவை பிளாக் பண்ணிட்டாரா? அவங்கெல்லாம் பெரிய பெரிய சேனல்ப்பா. நேற்று கொஞ்சம் ரொம்ப கார்டு கொஞ்சம் எடுத்தேன். நேற்று ஒரு வாளி வந்துச்சு. நீங்கள் அவர் லைவுக்கு வராதே இல்லையோ, உங்களையும் பிளாக் பண்ணிட்டாரா? ஹாய் அண்ணி. தொடக்கத்தில் கொஞ்சம் எள்ளு களை எடுத்து விடுங்கப்பா, அப்புறம் கண்டுக்க மாட்டாங்க. அதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ப்பா. வேறு என்ன செய்ய, வேலைக்கு வந்துட்டோம். என்ன வேலை சொன்னாலும் நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதுதான் நம்மளோட கடமை. முடிஞ்ச வரைக்கும் செய்ய போகிறோம். முடியாத வேலையை சொல்ல ஃபோன் வந்துட்டு எனக்கு லைவ் போடும்போதே தான். நீங்கள் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி பேசுங்க பேசுங்க. எனக்கு ஏதோ ஃபோன் வேறு வந்து கட் ஆகுது. நானும் லைவை கட் பண்ணுறேன். மற்ற நேரம் ஃபோன் வந்து அனாதையாக கிடக்கும். அந்த நேரத்துலலாம் ஒரு ஆளுமே கால் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி டயத்தில் தான் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் வருது, இருங்க நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணுறேன். நல்லா அடுத்த லைவுக்கு வரேன்.